தலைநகரம். தலைநகரம். தனது 22வது வயதில் தமிழ்நாட்டின் தலைநகரை நோக்கி நம்பிக்கையுடன் பயணத்தை தொடங்குகிறார். 6-7 வருடங்கள் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த இளைஞன் பொன்னையன் தமிழக தலைநகருக்குள் காலடி எடுத்து வைக்கிறார். அதாவது 1969ஆம் ஆண்டு. அப்போது அறிஞர் அண்ணா முதல்வர். மதராஸ் மாநிலம் என்றிருந்த சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றிய நேரம். அப்போதுதான் இளைஞன் பொன்னையன் தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் காலடி எடுத்து வைக்கிறார். ஆனால் தலைநகரம் தங்கத்தட்டில் ஆரத்தி எடுத்து வரவேற்கவில்லை. அங்கும் பொன்னையனுக்கு வாழ்க்கை போராட்டம்தான். ஆனாலும் அங்கிருந்துதான் தன் வாழ்க்கை வரலாறு மாறப்போகிறது என்பது இளைஞன் பொன்னையனுக்கு தெரிய வாய்ப்பில்லை. தலைநகரிலும் வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கின்றார். படித்தவர் என்றால் படித்த படிப்புக்கு தலைநகரத்தில் வேலை கேட்டு இன்டர்வியூ செல்லலாம். ஆனால் பொன்னையன் படிக்காதவராயிற்றே. மீண்டும் கடைகள், ஓட்டல்கள், செக்யூரிட்டி, ஒர்க் ஷாப் என்றுதான் வேலை கேட்டு அலைகின்றார். அப்போது சென்னை மாநகராட்சியின் சார்பாக ஆங்காங்கே ரோடு, பாதாள சாக்கடை அமைத்தல், பைப்லைன் போடுதல் இப்படியான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு கான்ட்ராக்டர் மூலமாக தினக்கூலியாக வேலைக்கு செல்கின்றார். வேலையை பல நாட்கள், பல மாதங்கள் சின்சியராக செய்கின்றார். இப்படி வேலை செய்து கொண்டிருக்கும் போதே அதே கான்ட்ராக்டரால் விஞ்ச் ஆபரேட்டராக பணியமர்த்தப்படுகின்றார். இந்த நேரத்தில் இந்த வேலைக்கு இன்ஜினியராக பொறுப்பெடுத்திருக்கும் ராபர்ட் ராஜ் வேலை நடக்கும் இடத்திற்கு வந்து செல்வார். அந்த நேரங்களில் பொன்னையன் வேலை பார்ப்பதையும் ராபர்ட் அவர்கள் கவனிப்பதுண்டு. இளைஞனாக இருக்கும் பொன்னையன் விஞ்ச் ஆபரேட்டராக வேலை செய்கின்றார். அது மிகவும் கடுமையான வேலை. 8 மணி நேரம் கண்ணும் கருத்துமாக வேலை செய்ய வேண்டும். கொஞ்சம் பிசகினாலும் உயிருக்கும் ஆபத்து, தொழிலுக்கும் நஷ்டம் ஏற்படும். இந்த விஞ்ச் ஆபரேட்டர் பண்ணுவதற்கு சம்பளம் 30 ரூபாய். 8 மணி நேரம் வேலை, 2 மணி நேரம் ஓய்வு. பின்னர் செகண்ட் ஷிஃப்ட் வேறு ஒருவர் ஆபரேட் பண்ண அதே இடத்தில் அந்த ஆபரேட்டருக்கு கீழ் தனக்கு கீழ் வேலை செய்த தொழிலாளர்களுடன் தொழிலாளியாக 8 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்வார். ஓய்வறியா உழைப்பாளியாக பணத்தையும் உழைப்பையும் இரு கண்கள் போன்று பாவித்ததால் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவரது இளமை காலங்களில் கண்முன்னாடி நின்றது. இப்படி இரவு பகலாக உழைக்க உழைக்க கடவுளின் கருணை பார்வையில் ஒரு திருப்புமுனை நடக்கின்றது.